பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் முன்னாள் பிரதமர்ல இருந்து இன்னாள் பிரதமருக்கு நம்பிக்கையுரியவர் பி குருஸோட பிதாமகர் திரு மூத்த பத்திரிகையாளர் டெல்லி திரு ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் கார்த்திக், நமஸ்காரம் நமஸ்காரம்.
இங்க ஒரு பெரிய ஒரு
ஸ்ரீ ஐயர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, ஸ்ரீ ஐயர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்திற்கு இணங்க, PGurus Tamil நேயர்களிடம் பேசுவதற்கு முன்னதாக, கார்த்திக்குடன் பேசுவதற்கு முன்னதாக நான் ஓரிரு நிமிடங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து, குறிப்பாக PGurus Tamil நேயர்களுக்கு ஆண்டவன் அருள் புரிய எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகனும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளும் பார்த்தசாரதி கோவில் இருக்கக்கூடிய கடும்பாடி அம்மன், காளிகா அம்மன் போன்றவர்களை எல்லாம் பிரார்த்தித்து, உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று கம்பன் பாடிய பாட்டை, ராமருக்கு மீது பாடிய பாட்டையும் அனுமானையும் நினைத்து கொண்டு தமிழ் வாழ்க, PGurus Tamil வாழ்க என்று சொல்லி தாங்கள் கேள்வி கேட்கலாம். இன்று இந்த பேட்டி என்பது எனக்கு கிடைத்ததை தெரிந்ததை இருட்டடிப்பு செய்யாமல் PGurus Tamil நேயர்களுக்கு சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பல பரபரப்பு செய்திகள் இருக்கிறது. அரசியல் எப்படி இருந்தாலும் நாம் இருவரும் பேசக்கூடிய இந்த உண்மைகள், தத்துவங்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக பொது தேர்தலில் ஒரு மாபெரும் திருப்பத்தை கொடுக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் பரபரப்பா பேசப்பட்ட அந்த கரூரோட துயரமான சம்பவம் வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க தலைமையில இப்ப ஒரு cbi விசாரணை ஆஹ் அறிவிச்சிருக்காங்க. இந்த உத்தரவை எப்படி பாக்குறீங்க? திமுகக்கு இதனால ஏதாவது சிக்கல் வருமா? இதனால பிஜேபி தரப்புக்கு விஜய் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. டெல்லி வட்டாரத்துல இதை ஒட்டி என்ன பேச்சுகள் இருக்கு?
தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த தீர்ப்பை எதிர்த்து அவர்கள் அப்பீலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அது வரவேற்கத்தக்கது. காரணம் என்ன என்று கேட்டால், அரசாங்க ரீதியில் அவர் அவர்கள் சொல்லுவதை வரவேற்க வேண்டும். கருத்து சுதந்திரம் எப்படி விஜய்க்கு இருக்கிறதோ திரு தமிழ் வெற்றி கழக தலைவருக்கு, அதே மாதிரியான கருத்து சுதந்திரம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கிறது என்றதை நிலைநாட்ட வேண்டும். ஒன்று, தமிழக அரசம் அரசாங்கம் ஏன் மேலுடைய மேல்முறை செய்ய போகிறது என்று கேட்டால், முதன்முறையாக இரண்டு சீனி சீனியர் ஆபீசர்களை cbi யிலிருந்து எடுத்து அவர்களுடைய விசாரணையை ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வை விடுவார் என்று சொன்னது ஒரு மாபெரும் பெருத்த அடி தமிழக அரசாங்கத்திற்கு என்று தான் நான் நினைக்கிறேன். ஆக மொத்தம் ஐயா மு க ஸ்டாலின் சொல்லுவதில் கருத்து இருக்கிறது. விஜய் அவர்கள் அவருக்கு இருக்கக்கூடிய இனி செயல்பாடுகள், அதே மாதிரி தமிழக அரசாங்கம் எப்படி இதை அணுக போகிறது, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்லாம் கொண்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் கண்டிப்பாக கருத்து சுதந்திரத்திற்கும் விஜயினுடைய சுற்றுப்பயணத்திற்கும் அவர் பேசக்கூடிய இதற்கும் நிறைய கிரௌட் வந்தது பாருங்க, அதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறதோ என்ற அச்சமும் வருகிறது. இருந்தாலும் அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இனி தமிழக அரசாங்கம் பல ரகசியங்களை பல நோக்கங்களை புதியதாக அலைந்து ஆராய்ந்து பார்த்து செயல்படும். காரணம், அதிகாரிகள் இனி தேர்தல் அறிவித்தவுடன் அதிகாரிகள் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுடைய கண்ட்ரோல்ல வந்துருவாங்க. மு க ஸ்டாலின் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆயிடுவார். ஆக மொத்தம் தமிழக அரசாங்கத்தில் இருக்கு. அதே மாதிரி தமிழக அரசாங்கத்திற்கு பொறுப்பு உணரும். இந்த இந்த ஆக்சிடென்ட் கார்த்திக் ஒரு ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் நடந்திருந்துன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அது எப்படி இருந்திருக்கும், அதனுடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருந்திருக்கும்? எப்படி கோயம்புத்தூர்ல two thousand nineteen ninety eight நடந்தது, அதுல அத்வானி கொலைபட முயற்சித்தார்கள், அதில் சி பி ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார் அப்போ twenty five thirty years ago. அதே மாதிரி இப்போது விஜய்க்கு இது மாதிரியான ஒரு சூழ்நிலை நவம்பர் டிசம்பர் நடந்ததுன்னா என்ன இருக்கும்? ஆக மொத்தம் அந்த மாதிரி வித விபத்துகளை எல்லாம் தடுப்பதற்குத்தான் தமிழகத்திற்கு கூடிய முதன்மை செயலாளர் சீஃப் செக்ரட்டரியும் டிஜிபியும் அக்கறை எடுத்துக்கொள்ளும். இது வந்து ஒரு பக்கம். ஆனா விஜய் பக்கத்துலயும் நிறைய தப்பு இருக்குது. நாம் நடுநிலைமையாக இருந்து இதை அலச வேண்டுமானால் விஜய் அவர்கள் இனி அந்த பஸ் மேலாம் நின்று பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜி எல்லாம் பேசுவதோ பாடுவதோ கடினமாக இருக்கும். அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அப்பா எல்லாம் சொல்றது ஒரு உசுப்பி ஏற்றி விடுற மாதிரி ப்ரொவோக் ப்ரொவோகேஷன் வரும். அதையெல்லாம் அவர் குறைத்துப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஒன்று ஒன்றி விஜய்க்கு தமிழகத்தில் அரசியல் எதிர்காலம் இருக்கிறது என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. அவருடைய ஒரு எண்ணங்கள் பல விதமாக போகக்கூடும். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் எதிர்நிலையைத்தான் வைப்பார். தாங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்லேன்.
இது காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, காங்கிரஸும் விஜயும் ஒண்ணு சேர போறாங்க. ஏன்னா வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து நேரடியா தொலைபேசியிலே விஜய் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசினாரு அப்படிங்கிறாங்க. அதே காங்கிரஸ் வந்து இவங்க அமிச்ச அந்த எஸ்ஐடியை ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற வேற ஒரு செய்தி இதுலயும் சொன்னாங்க. அப்படிங்கிறப்ப காங்கிரஸ் இந்த விஷயத்துல எப்படி அணுக போறாங்க? ராகுல் காந்தி அவர்கள் வந்து கூட்டணி மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது ஒரு நீண்ட கேள்வி. இனி அரசியலில் விஜயினுடைய அணுகுமுறையை பொறுத்துதான் இருக்கிறது. நவம்பர் முதல் மாதத்தில் ராகுல் காந்தி கரூருக்கு வருவார் என்று ஜோதிமணியும் மாணிக் தாக்கூரும் திருநாவுக்கரசும் விஷ்ணு பிரசாதும் இந்த திருவள்ளூர் எம்பி செந்தில் அவர்களும் பேசிக்கொண்டு வருகிறார்கள். அழுத்தம் இருக்கிறது. தமிழகத்திற்கு அப்சர்வராக வந்த சோன்கர் என்பவர்கள் கூட கண்டிப்பாக இது பற்றி தலைமைக்கு தெரிவித்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஆக மொத்தம் ஒரு ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளிவராது, ஆனால் காங்கிரஸ் இரண்டாக உடையும், ஒரு சாரார் விஜய் பக்கம் சேருவார்கள், அப்பொழுதுதான் திமுகவினுடைய பலம் குறையும். விஜய் தமிழக அரசியலில் வந்ததனால் இன்னும் இன்னும் அவர் ஸ்ட்ராங்கா வரணும், இன்னும் வரல. ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி டொக்குன்னு கீழே விழுந்துட்டாருன்னா, கமல்ஹாசன் மாதிரி காலில் விழுந்து அப்படியே ராஜ்யசபா வாங்கிட்டு பாக்கெட் வாங்கிட்டு அப்படி போயிட்டாருன்னா, ஏன்னா சினிமா துறைக்கெல்லாம் ஒரு டெம்பரரி இமேஜ் தான் இருக்குது, பர்மனன்ட் இமேஜ். இப்ப பாருங்க, ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது வருடம் அரசியல், எடப்பாடி பழனிசாமி ஐம்பது வருட அரசியல். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எனை என்ன அரசியல்வாதி எடுங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல பேக்ரவுண்ட் இருக்கு, ஸ்டெடியா இருப்பாங்க. இந்த மாதிரி விபத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு தைரியம் வரும். அது அடிக்கடி பார்த்தாதான் வரும். அதெல்லாம் இவர் திரை உலகத்தில் செல்லுலாய்ட்ல வந்து பண்ணதுனால அவர் இருப்பாரா இருக்குமா தெரியல. இருந்தாலும் பாஜக அதிமுக ஓர் அணி, காங்கிரஸ் திருமாவளவன் விஜயுடன் சேர்ந்தார்களே ஆனால் அது ஒரு அணி, திராவிட முன்னேற்ற கழக அணி என்று பிரித்து கொண்டால் கம்யூனிஸ்ட் எல்லாம் சிபிஐ எல்லாம் அந்த பதினஞ்சு கோடி வாங்கிட்டு வந்தாங்க பாருங்க, மாசம் மாசம் அந்த சிபிஎம் எல்லாம் திமுக இருந்து அதை வாங்கிட்டு இப்ப விஜய் பக்கம் போயிடுவாங்க, அதையும் வாங்கி சாப்பிடுவாங்க, இது இப்படி போயிடுவாங்க. அப்போ அந்த அந்த அணி பலமாகும். இது மூணு ஆப்ஷன் தான் இருக்குங்க இன்னைக்கு தேதியில. ஆனா விஜய் வந்து தீவிரமா அரசியல் இறங்குவாரா? இப்ப வந்து எல்லாரும் சொல்றாங்க, எங்கிட்ட நிறைய போன் வருது, என்ன கேட்கறாங்க, சார் ஏன் சார் அவர் ஊ ஊமை ஆயிட்டாரு, பேசாத இருக்காரு, பொம்மையா இருக்காரு. சார் ஒன்னே ஒண்ணு அடி வாங்கியிருக்காரு பாருங்க, அதுல இருந்து எழுந்துக்கிறதுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும். டிவிகா டிடிவி தினகரன் கிடைச்சிருக்க it lost deposit R K நகர்ல. எப்படி வந்தாங்க வெளில? அதே மாதிரி விஜய் வருவார். விஜய் வந்துட்டாருன்னா பிரச்சனைகள் மாறும். அப்படிதான் என்னுடைய ஒரு எண்ணங்கள் இருக்கிறது, புரிந்து புரிதல் இருக்கிறது, கார்த்திக்.
ஆனா பரப்புரையில நம்ம பார்த்திருப்போம், இப்ப தமிழ் இவங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரையில அந்த தவெக கொடி பறந்தோடனே வந்துருச்சு, சமிக்கை வந்துருச்சு அப்படின்னு வேற அவர் சொல்லியிருக்காரு. இது போக்கு எப்படி இருக்கும்?
அது ஒவ்வொரு அரசியல் மாதிரி இப்ப எல்லாருமே பாடுறாங்களே, எல்லாமே சொல்றாங்களே. இப்ப பாருங்க, அதுல மூணு உதாரணம் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி சொன்னது உண்மை, கொடி பறக்குது பாருங்க அப்படிலாம் சொல்றது உண்மை. ஆனா அதே சமயத்துல மு க ஸ்டாலின் கூட இருநூறு சீட் வரும் இருநூறு சீட் வரும்னு எப்படி மெதப்பா சொன்னார் ஆறு மாசத்துக்கு முன்னாடி? இப்ப சொல்லுவாரா? அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, என்ன அதுக்கு யாருமே அதை எடுக்கவே இல்லை. என்ன மத்திய இது மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானை மாமாஜின்னு கூப்பிடுவாங்க எல்லாரும் மரியாதையுடன். அதே மாதிரி குமாரி மாயாவதியை பேன்ஜி என்பார்கள். அதே மாதிரி மம்தா பானர்ஜி தீதி என்பார்கள். அதே மாதிரி சில தலைவர்களை காக்காஜி, காக்கா காக்கான்னா மரியாதை, குஜராத்ல காக்காஜின்னா பகுத் மரியாதை இருக்கிறது. அதே மாதிரி இவர் அப்பான்னு சொல்லுவார்னு நினைச்சு நான் யாருமே சொல்லல. ஜெயலலிதாவை அம்மா அம்மான்னு சொன்னாங்க. அதே மாதிரி விஜய் கூட அந்த பாட்டு பாடினாரு, அங்கிள் ஸ்டாலின் அப்படின்னு நிறுத்திடுறாரு. இதெல்லாம் ஒவ்வொரு பேச்சாளர்களுக்கு இருக்கக்கூடிய திறமை. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கார், ரியாலிட்டியில வருமானா பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்னை பொறுத்து மட்டும் எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை காங்கிரசும் விஜயும் ஒன்றாக ஆனால் அவர் கண்டிப்பாக விஜயுடன் தான் சேர்வார், பாஜகவுடன் இருக்க மாட்டார். காங்கிரஸ் மத்திய காங்கிரஸ் காங்கிரஸை வளர்க்க வேண்டும் என்ற நல்ல புத்தியில் ராகுல் காந்தி இறங்கியிருக்காரு. பீகார்ல போறாரு, ஹரியானால போறாரு. இப்ப பாருங்க, ஜுபின் கர்குன்னுட்டு ஒரு பாடகர் கொலை செய்யப்பட்டார் சிங்கப்பூரில் என்ற ஒரு அபராதம் இருக்கிறது. அதுக்காக அவரை பார்க்கறதுக்காக கவுஹாட்டி போறாரு, karur க்கு வர போறாரு ராகுல் காந்தி நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல. காங்கிரஸ் வளர்க்கணும்னு பாக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி வந்துட்டாருன்னா காங்கிரஸ் எல்லாம் மொட்டை அடிச்சிருவாங்க, இருக்கிற மயிறு போயிடும், அப்படி போடும். அந்த பயத்துல அவரை பாக்குறாரு. In the matter of ராகுல் காந்தி அவருக்கு ஒரு அணுகுமுறை நன்றாக இருப்பதனால் சில காங்கிரஸ்காரங்க அவனோடு இருப்பாங்க. இந்த சத்தியமூர்த்தி பவனிலிருந்தும் தேனாம்பேட்டை காங்கிரஸ் கிரவுண்டிலிருந்தும் வரக்கூடிய வாடகை வைத்துக் கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்களிடம் காங்கிரஸ்ல இருப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வெளில போடுவாங்க, விஜயோட போயிடும்.
cbi விசாரணை போக்கு எப்படி இருக்கும்?
cbi விசாரணை போக்கு என்பது என்னை பொறுத்த மட்டும் நேற்று தமிழக சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசி வந்தாரோ அந்த வெளில வந்து பேசின அப்புறம் என்னுடைய பொறுப்புல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அனல் பறக்கும். cbi வரைக்கிறதுக்கு முன்னாடி விஜயனுடைய ஆப்ஷன்ஸ் நான் சொல்றேன் கேளுங்க கார்த்திக். விஜய் வந்து அந்த அஜய் ரஸ்தோகி கமிஷன் முன்னாடி போய் நிப்பாரு.
மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தன்னுடைய வாதத்தை சொல்லுவார், அவரே சொல்லுவார். கரூருக்கு போவாரு. நிறைய தொலைக்காட்சிகள் அதை தொலைக்காட்சியில் டெலிவிஷன்ல காமிச்சாங்கன்னா அரசாங்கம் கொஞ்சம் அப்படியே அதிரும். இதுக்கு ஈக்குவலா டிஎம்கே கவுண்டர் பண்ணுவாங்க. எல்லாத்த விட பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிட்ட அப்புறம் அமித்ஷா வந்தாருன்னா அது இன்னும் குடு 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 குடுன்னு நடுங்கும் கொஞ்சம். தமிழக அரசியல் சுறுசுறுப்பாகிறது என்பதுதான் அர்த்தம் கார்த்திக்.
காணொலி இறுதியான கேள்வியா, நேற்று இன்னொரு சட்டசபை கூண்ட உடனே பார்த்திருப்போம், அனைத்து வகையிலுமே தமிழகத்துல ஹிந்தி தடை செய்யப்படும் மசோதா தாக்கல் செய்ய போறதா செய்திகள் வருது அப்படின்னாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த மாதிரி எந்த விஷயம் இல்லை அப்படின்னாங்க. இது உண்மையாலுமே டிஎம்கே வந்து யோசிச்சு வச்சிருந்தாங்களா, பேக் ஃபயர் ஆனனால பின் வாங்கினாங்களா? இதோட கருத்து.
இதை கிளப்பி விட்டது யாரு? திமுக தானே வந்திருக்குது.
திமுக தான் பத்திரிகை, எல்லா பத்திரிகையிலையும் வந்து அவங்க பத்திரிகை.
எல்லாரும் சில சில பத்திரிகைகள் சொல்லுகிறார்கள். இந்தியா டுடேல எந்த பத்திரிகையில வந்தது? நே நேற்று வந்து ஏதாவது பத்திரிகையில, அதாவது இப்போ இந்தியா டுடே என்ற ஒரு நிறுவனம் செய்தி வெளியிட்டது. அதற்கு பிறகு ஏன் திமுக பேச்சாளர்கள் இளங்கோவன் போன்றவர்களும் மற்ற பேச்சாளர்கள் ஏன் பேசினாங்க? சில பத்திரிகைக்காரர்கள்லாம் தமிழ்நாட்டுல சப்பக்கட்டு காட்டுறாங்களே, அது ஏன் பண்றாங்க? எல்லாத்த விட இது இந்த முயற்சி என்பது கவர்னர் கையெழுத்து போடுவாரா, ஜனாதிபதி கையெழுத்து போடுவாங்களா? மகாராஷ்டிராவிலோ அல்லது மேற்கு வங்காளத்திலோ தமிழுக்கு எதிராக செய்தால் தமிழ்நாட்டில் இந்திக்கு கூடாது என்று சொல்பவர்கள் தமிழ் வாழர்கள் இருக்காங்களே, பாம்பேலையும் லக்னோல போபால்ல கல்கட்டால கவுகாட்டில, அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை பிரச்சனை பெரிதாக வரும். டெல்லியில இருக்காங்க ஒரு கோடி பேருக்கு மேல இருக்காங்க டெல்லியில. சவுத் இந்தியன்ஸ்ல ரெண்டு மூணு கோடி, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆபத்து வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி சனாதனத்தை பத்தி மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி பேசி மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் கவர்மெண்ட்டை கவுத்தாங்களோ, கமல்நாத் எங்கிட்ட சொல்லியிருக்காரு, கமல்நாத் வந்து சொல்றாரோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக பொது தேர்தல் இந்த ஹிந்தி ரெசல்யூஷன் போட்டாங்கன்னா தேஜஸ்வி யாதவ் எதிர்த்தாரு. பீகார்ல இப்ப எலெக்ஷன் நடக்குது, சூட்டோட சூடு அது இதுவாயிடும். பி பிஜேபி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பீகார் உத்தரப்பிரதேசம் தான் ஹிந்தி ஹாட்லேண்ட். இது யார் தான் கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல, தனக்கே தனி குழியை பற்றி யானை தள்ள மல்லி மண்ணி வாரி போய்க்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. தடால்னு மூன்றரை மணிக்கு வித்ட்ரா பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா ரெண்டு போன் வந்ததா நான் கேள்விப்பட்டேன். ஒண்ணு சோனியா காந்தி அம்மையார், இன்னொன்னு வந்து தேஜஸ்வி யாதவ் பாட்னால இருந்து ஒரு திமுக முக்கிய தலைவருடன் பேசினார்கள். உடனே அதை முடிச்சுட்டாங்க. அது மாதிரிலாம் ஒண்ணு இல்லைன்னு யூட்டன் அடிச்சிருச்சு சர்க்கார்.
இனிமேல் ஹிந்தின்னு பேச முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்களுக்கு இந்திக்காரர்கள் செய்யக்கூடிய சாதனை என்பது எம்எஸ்எம்இ செக்டார், சிறு குறு தொழிலில் கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நார்த் இந்தியன்ஸுடைய கான்ட்ரிபியூஷன் மச். இப்போ டிஆர்பி ராஜா, டிஆர் பாலுடைய பையன் ராஜா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வருது வருது, ஃபாக்ஸ்கான் வருது, அந்த வருது, இது வருதுன்னா ஒரே மோளம் கொட்டுறா இருப்பாங்க, அப்படின்னு நாதஸ்வரம் வாசிக்கிட்டா இருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு நெகட்டிவ் ஆயிடும். ஏன்னா ஒருத்தன் வந்து பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மைக்ரன்ட்ஸ் லேபர் எல்லாம் நீ தடுத்து ஹிந்தி வாண்டான்னா ஒரு நாட்டிலே ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். தொழில் முறையில், கல்வித்துறை. இன்னைக்கு பாருங்க கார்த்திக், பல தனியார் நிறுவனங்களில், கல்விக்கூடங்களில் எஸ்ஆர்எம் காலேஜ், விஐடி போன்ற காலேஜில் thirty five percent North Indians படிக்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? தமிழ்காரங்க நார்த் இந்தியாவில படிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு கான்ஃபிளிக்டா இருக்கும் அது. இப்போ சவுத் இந்தியன் காலனின்னு டெல்லியில இருக்குங்க, ஜங்புரா பக்கத்துல மதராசி காலனின்னு பேரு, அங்க எடுத்து விட்டாங்க. இப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க, திமுகக்கும் இந்தி மனாக்கர்ற அப்படிலாம் எங்களுக்கு எங்க கேட்கறாங்க, எங்களுக்கெல்லாம் கடினமாக இருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். அதை வித்ட்ரா பண்ணிட்டார் டக்குன்னு. அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் தொழில் முன் முன்னேற்றம் கல்வியிலும் பொது. இப்ப பாருங்க, பொண்ணு இந்த பொன்முடி சொல்றாரு, பேல்புரி விற்கிறவங்க எல்லாம் பீகாரின்னு. இப்ப கவர்னர் ஒரு பீகாரி, அவர் ஒரு இந்திக்காரர், அவன் நடுவில் வச்சுட்டு பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல இந்தியனுடைய டாமினேஷன் அதிகமா போயிடுச்சு. நீங்க வந்து பழைய மாதிரி கிடையாது. இப்போ O T T platform, artificial intelligence, digitalisation வந்துட்டு அப்புறம் எல்லாமே மறைஞ்சிடுச்சு. அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா திமுக செய்தது சரி, அதை வித்ட்ரா பண்ணதற்கு மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும் PGurus Tamil சார்பாக என்று சொல்லி. காரணம், வட இந்தியாவில் வரக்கூடிய ஃபீட்பேக்கை பார்த்து தான் அவர் வித்ட்ரா பண்ணாருன்னு எனக்கு தெரியுதுங்க. கடைசி கேள்வியாக கேட்டு இந்த பேட்டியை முடித்துக் கொள்ளலாம். சிறப்பாக நடந்தது நாம் இருவரும் பேசியது, பல கருத்துக்கள் வெளிவந்தன. தாங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்வேன்.
இறுதியான கேள்வா, ஆஹ் பீகாரோட தேர்தல் எப்படி இருக்கு? யாரோட கை, யாருக்கு எட்ஜ் அங்க வரப்போகுது?
பீகார் தேர்தல் கடுமையான தேர்தல். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல பீகார்காரங்கெல்லாம் பேசியிருக்காரு, நேற்று மீட்டிங்ல எல்லாம் பேசியிருக்காரு, அந்த யூடியூப்ல போடுறாங்க. பீகார்ல தேர்தல் அணுகுமுறை தமிழ்நாடு தேர்தல் அணுகுமுறைக்கும் ஒப்பிட வேண்டும். பீகார்ல ஒண்ணு இல்லை, சாதாரண ஆளுன்னு இந்த போன் வச்சு இதுல பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு பேட்டரி சார்ஜ் பண்றது அந்த சோலார்ல இருந்து பேட்டரி சார்ஜ் பண்றது.
அவன் யூடியூப் போட்டு பார்க்குறான். அதை தவிர இந்த பேங்க் அக்கௌண்ட் அதுல வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டார் நம்ம முத பிரதம அமைச்சர். காங்கிரஸ் நன்னா பண்றார், காங்கிரஸை ரிவைவ் பண்ணுன்ட்டு ராகுல் காந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றாரு. ஆனா பலிக்கவா பலிக்காதா தெரியாது. நிதிஷ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லை. பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்து நேத்தி வித்ட்ரா பண்ணிட்டாரு, நான் அவருக்கு மாட்டேன்னுட்டார். ஏன் தெரியல. கட்சி போட்டியிடும், ஆனா அவர் போட்டியிட மாட்டேங்கிறார். எதனால? பிஜேபியினுடைய ஒரு உற்சாகத்தினாலோ அல்ல. அதை தவிர ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய எம்ஐஎம் ஏஏஎம்எம் அவர் அசதுதீன் ஓவைசி வந்திருக்காரு. இந்த அஞ்சு ஆறு பாயிண்ட் நான் சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கார்த்திக், பீகார் தேர்தல் கடினம். காங்கிரஸ் இன்னும் முடிவு பண்ணல. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். காங்கிரஸ் பிஜேபி எல்லாம் முடிச்சுட்டாங்க, எல்லாம் முடிச்சு நாமினேஷனை ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செகண்ட் ஃபேஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃபேஸே ஒன்றும் சூறு சூறு பார்க்கல, ஒன்றும் இருக்கிறது இருபது நாள். எப்படி காங்கிரஸ் முன்னேறும்? தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு, இந்த ஓட்சோரி ஓட்சோரின்னு சொல்லிட்டு எங்களை ராகுல் காந்தி டுபாதியான்னா தள்ளி விட்டாரு கீழங்கிறார். அது ஓப்பனா சொல்லியிருக்காரு இன்னைக்கு. தேஜஸ்வி யாதவ் குடும்பத்தில் சண்டை. ராகுல் நம்ம லாலு யாதவுக்கு ஒன்பது குடு மகன்கள் மகள்கள். அந்த ஒன்பது பேர் நவகிரகம் மாதிரி ஒருத்த இப்படி பாக்குறாங்க, ஒருத்த அப்படி பாக்குறாங்க, ஒருத்த மேல பாக்குறாங்க, ஒருத்த கீழே பாக்குறாங்க, சைட்ல பாக்குறாங்க. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் நிதிஷ்குமாருக்கு மீண்டும் ஒரு அனுதாப அலை பீகாரில் இருக்கிறது. நிதிஷ்குமாரை பொறுத்த மட்டில் அவர் ஊழல் செய்தவர் அல்ல என்ற ஒரு குறி. என்னுடைய கருத்து, இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட் இருக்கு மொத்தம். கண்டிப்பாக நிதிஷ்குமார் பிரதமர் ஆவார். காங்கிரஸ் தன்னுடைய இருபது சீட்டு வந்து அதிகம், தேஜஸ்வி யாதவ் ஒரு அறுபத்தஞ்சு சீட்டு வந்து நிற்பான்னு நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் தவறாக போ போக மாட்டேன் என்று நினைக்கிறேன். தவறா போனால் அதனுடைய இன்னியனுடைய கலை யதார்த்தம் அதுதான்.